தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளர் துசித ஹெல்லலுவுக்கு பிடியாணை. தோட்ட தொழிலாளருக்கான நிதியொதுக்கீட்டில் முறைகேடு, ரோஹிணி கவிரத்ன எதிர்ப்பு. அரச சேவை சம்பள கட்டமைப்பின் இடைக்கால அறிக்கை. கடல் வழியாக தமிழகத்துக்குள் நுழைந்த மன்னார் குடும்பஸ்தர் கைது. தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளரான துசித ஹல்லொலுவவை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆயர்படுத்துமாறு கொழும்பு மேலதிக நீதவான் லகிரு சில்வா இன்று பிடியாணை பிறப்பித்துள்ளார். நாரஹேன்பிட்டி பகுதியில் தாம் பயணித்த வாகனம் மீது சிலர் துப்பாக்கி சூடு நடாத்தியதாக கூறி போலியான முறைப்பாடு செய்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபராக துசித ஹல்லொலுவ பெயரிடப்பட்டிருந்தார். இந்த வழக்கு தொடர்பிலான விசாரணை இன்றைய தினம் நீதிமன்றத்துக்கு வந்தபோது சந்தேக நபரான துசித ஹல்லொலுவ நீதிமன்றத்தில் ஆயராகவில்லை. இதனையடுத்து கொழும்பு மேலதிக நீதவான் லகிரு சில்வா இந்த பிடியாணையை பிறப்பிக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். தனியார் தோட்ட நிறுவனங்களுக்கு சொந்தமான தோட்ட தொழிலாளர்களுக்கு ஒருவருக்கு ரூபாய் இருநூறு வீதம் வழங்குவதற்காக பாதீட்டில் ரூபாய் ஐந்து மில்லியன் ஒதுக்கப்பட்ட விடயத்தில் தலையிடுமாறு கையூட்டல் அல்லது ஊழல் ஆணைக்குழு மற்றும் கணக்காய்வாளர் நாயகம் ஆகியோரிடம் ஐக்கிய மக்கள் சக்தியின் மாத்தளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிதியொதுக்கீடு சட்டவிரோதமானதா என்பதை ஆராயுமாறு அவர் இந்த இரண்டு நிறுவனங்களுக்கும் கடிதம் எழுதியுள்ளார். தோட்ட தொழிலாளர்களை பராமரிப்பது ஒரு தேசிய முன்னுரிமை என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். எனினும் முக்கிய தோட்ட நிறுவனங்களில் சேராத சுமார் நாற்பதனாயிரம் தொழிலாளர்கள் இந்த யோசனையின் கீழ் உள்ளெடுக்கப்படவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிதி ஒதுக்கீடு முக்கிய நிறுவனங்களின் தோட்டங்களில் பணிபுரியும் தொழிலாளர்களின் நன்மைக்காக மட்டுமே செய்யப்பட்டது என்றும் அவர் வாதிட்டார். இந்த வகையில் தனியார் துறை ஊழியர்களின் நலனுக்காக திரட்டப்பட்ட நிதியத்திலிருந்து நிதி ஒதுக்கீடு செய்ய முடியாது என்றும் அவர் தனது வாதத்தை முன்வைத்துள்ளார். அரசு சேவைக்காக முறையான சம்பள கட்டமைப்பை தயாரிப்பதற்கும் தொழில்சார் தரத்தை மேம்படுத்துவதற்கும் தேவையான திட்டம் மற்றும் முறையான நிறுவனத்தை ஸ்தாபிப்பதற்கான ஆலோசனைகள் மற்றும் கருத்துக்கள் அடங்கிய உபகுழுவின் இடைக்கால அறிக்கையை தயாரிக்க உள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரியாராச்சி தெரிவித்துள்ளார். இந்த இடைக்கால அறிக்கையை எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அலுவல்கள் பற்றிய அமைச்சுசார் ஆலோசனை குழுவிடம் கையளிக்க தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அலுவல்கள் பற்றிய அமைச்சுசார் ஆலோசனை குழுவினால் நியமிக்கப்பட்ட உபகுழு அதன் தலைவர் சந்தன சூர்யாராட்சி அரசு சேவைக்கான முறையான சம்பள கட்டமைப்பை தயாரிப்பதற்கும் தொழில்சார் தரத்தை மேம்படுத்துவதற்கும் பல்வேறு தரப்பினரை சந்தித்து கலந்துரையாடல் நடத்தப்பட்டது. அதில் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகளை பெற்றதாகவும் அதன்போது அவர்களின் சேவைகளில் நிலவும் பிரச்சினைகள் மற்றும் சம்பள முரண்பாடுகள் குறித்து விரிவான புரிதலை பெற்றதாகவும் தெரிவித்தார். அதற்கமைய ஒட்டுமொத்த அரசு சேவையிலும் ஈடுபட்டுள்ள ஊழியர்களுக்காக மிகவும் முறையான மற்றும் விஞ்ஞான ரீதியிலான சம்பள கட்டமைப்பை தயாரிப்பதற்கும் அவர்களின் தொழில்சார் தரத்தை மேம்படுத்துவதற்காக சேவை பிரமாண குறிப்புகள், ஆட்சேர்ப்பு நடைமுறைகள், பதவி உயர்வுகள் மற்றும் கொடுப்பனவுகள் தொடர்பாக தற்போதுள்ள நிலைமைகளை மிகவும் நியாயமான முறையில் மேற்கொள்வதற்கு எதிர்பார்க்கப்படும் ஆலோசனைகள் மற்றும் கருத்துக்கள் அடங்கிய இடைக்கால அறிக்கை தயாரிக்கப்படும் என தெரிவித்தார். சட்டவிரோதமான முறையில் மன்னாரிலிருந்து படகு மூலம் தனுஷ்கோடி அரிச்சல்முனை பகுதியை சென்றடைந்த குடும்பஸ்தர் ஒருவர் இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளார். தனுஷ்கோடி அரிச்சல்முனை கடற்கரை பகுதியில் இன்று காலை மரைன் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த வேளையில் கடற்கரையில் சந்தேகத்துக்கு இடமாக நின்று கொண்டிருந்த நபரை விசாரித்தனர். அப்போது அவர் சட்டவிரோதமான முறையில் கடல் வழியாக இலங்கையிலிருந்து தப்பி தனுஷ்கோடி வந்து இறங்கியமை தெரிய வந்தது. இதனையடுத்து அவரை கைது செய்த மரைன் போலீசார் அவரிடம் நடத்திய விசாரணையில் அவர் இலங்கை மன்னார் வங்காளி பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வயதுடைய சூசை தாசன் என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து சட்டவிரோதமான முறையில் கடல் வழியாக தமிழகத்துக்குள் சென்றதன் காரணம் குறித்து மரைன் போலீசார் மண்டபம் மரைன் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தெஹியத்த கண்டிய வனஜீவராசிகள் அலுவலக அதிகாரி ஒருவர் இலஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். நபர் ஒருவர் அளித்த முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணைகளை முன்னெடுத்திருந்த லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் நேற்று காலை ஒன்பது ஐம்பத்தி ஐந்து மணியளவில் சந்தேக நபரான அதிகாரியை கைது செய்திருந்தனர். முறைப்பாட்டாளரின் தேக்குமரம் ஒன்றை வெட்டுவதற்கான இரு அனுமதி பத்திரங்களை தயாரிப்பதற்கு தேவையான ஆலோசனைகளை பெறுவதற்காக ஒரு அனுமதி பத்திரத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் பணத்தை கப்பமாக கோரியுள்ளார். பின்னர் முறைப்பாட்டாளரிடமிருந்து பத்தாயிரம் ரூபாய் பணத்தை லஞ்சமாக பெற்றதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரான அதிகாரியை தெஹியத்த கண்டிய வனஜீவராசிகள் அலுவலகத்தின் பின்புறம் உள்ள வனப்பகுதியில் வைத்து அதிகாரிகள் கைது செய்தனர். கைதான சந்தேக நபர் தொடர்பில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. மோதூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மகாவலி கங்கை பகுதியில் சட்டவிரோத மணலகழ்வில் ஈடுபட்ட நான்கு டிப்பர்கள் மற்றும் இரண்டு உழவு இயந்திரங்கள் என்பவற்றை மோதூர் போலீசார் நேற்று தினம் கைப்பற்றியுள்ளனர். அத்துடன் குறித்த வாகனங்களின் சாரதிகளும் கைது செய்யப்பட்டுள்ளதாக மோதூர் போலீசார் தெரிவித்துள்ளனர். மகாவலி கங்கை பகுதியில் சட்டவிரோத மணல் அகழ்வு இடம்பெறுவதாக மோதூர் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்ட வாகனங்களின் சாரதிகளை மோதூர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
மாலைத்தீவு பாதுகாப்பு படையினரால் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட ஐந்து இலங்கை பிரஜைகளையும் முப்பது நாட்கள் தடுத்து வைத்து விசாரிப்பதற்கு அந்த நாட்டு பாதுகாப்பு படையினர் தீர்மானித்துள்ளனர். இதனால் அவர்களை இலங்கைக்கு அழைத்து வருவதில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த நவம்பர் ஏழாம் திகதி அவிஸ்கபுத்தா என்ற பல நாள் மீன்பிடி படகு மாலைத்தீவு கடல் எல்லைக்குள் முன்னூற்று ஐம்பத்தி ஐந்து கிலோகிராம் ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருளுடன் அந்த நாட்டு பாதுகாப்பு படையினரால் கைப்பற்றப்பட்டது. அந்த படகில் இருந்த ஐந்து இலங்கை மீனவர்களும் கைது செய்யப்பட்டனர். இலங்கை கடற்படை, போலீஸ் மற்றும் மாலைத்தீவு பாதுகாப்பு படை மற்றும் அந்த நாட்டு போலீசார் இணைந்து மேற்கொண்ட கூட்டு விசாரணையை அடுத்தே இந்த சுற்றிவளைப்பு மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கமைய குறித்த மீனவர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதற்காக கடற்படை மற்றும் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் அதிகாரிகளும் அண்மையில் மாலைத்தீவுக்கு சென்றனர். எனினும் அந்த நாட்டு பாதுகாப்பு படைகள் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை தடுத்து வைத்து விசாரிப்பதற்காக உத்தரவை பெற்றுள்ளதால் அவர்களை இலங்கைக்கு அழைத்து வர முடியவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக மாலைத்தீவு சென்ற இலங்கை பாதுகாப்பு படையின் அதிகாரிகள் அடுத்த இரண்டு நாட்களுக்குள் நாடு திரும்ப உள்ளனர்.